Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று நான் எப்போதும் நினைத்ததே இல்லை. ஆனால் உனக்கு நான் எந்த விதத்திலும் முக்கியம் இல்லை என்று நீ உணர்த்திய பிறகே நான் விலகி நிற்கிறேன். என் முகத்தை நீ இப்போது பார்க்கும்போதே உன் மனதில் இப்போதுள்ள சோகம் குறைவது போல் தோன்றும். ஏன் சோகம்? நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? பயப்படாமல் உன்னுடைய வேலையை செய். நல்லது நினைக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். பொறுமையாக இரு. எதையும் நிரூபிக்க யாரிடத்திலும் முயற்சி வேண்டாம். நீ தேடிக்கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்து அடையும். நான் இருக்கிறேன், எனக்கு துணையாக இரு. இன்றிலிருந்து நீ தொடும் அனைத்தும் பொன்னாகும். உன் வருமானம் சேமிப்பு பல மடங்கு உயரும். செல்வச் செழிப்பில் மிதக்கப் போகிறாய். வறுமைக்கு பின்வரும் செல்வமும், அழுகைக்கு பின்வரும் தைரியமும், தோல்விக்கு பின்வரும் வெற்றியும் நிலைத்து நிற்கும். நம்பு. வெற்றியடைய சிறந்த வழி மற்றவர்கள் பார்வையில் ஒரு சிலவற்றை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பையை போன்றுதான் பார்க்கப்படுகிறது என்று சொல்கிறேன். அன்புக்கு உரியவர்களை இழந்து விடாதே. அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது மிக கடினம். இழந்ததை எண்ணி வருந்தப்படக்கூடாது என்று சொல்வது மிகவும் சுலபம்தான். ஆனால் இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும். இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும். கர்மா என்பது தண்டனை அல்ல, அது உணர்த்தும் ஒரு புனித பாடம். நீ இன்று அனுபவிக்கிற ஒவ்வொரு நிலையிலும் சந்தோஷமோ துக்கமோ நிம்மதியோ வலியோ எல்லாமே நீ எப்போதோ விதைத்த விதைகளின் விளைவுதான். ஆனால் பயப்படக்கூடாது. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை வணங்கும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த வலிகளை நிற்கும் தைரியத்தையும் அந்த அனுபவத்தை மீறி எழும் சக்தியையும் உனக்குள் ஊற்றுகிறேன். உன் கடந்த காலம் உன்னை சோதித்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை அந்த சோதனையின் வழியே சுத்தமான ஒளியாக மாற்றி நடத்தி வருகிறேன். எதையும் குற்றம் என எண்ணாதே. வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு அத்தியாயம் உனக்காகத்தான், உனக்கு மட்டும்தான் அது.
இதை தவிர நீ பயப்படுவதுதான் உன்னுடைய முதல் எதிரி என்று சொல்கிறேன். தைரியமுடன் அனைத்து வேலையும் செய்து பார். நீ தடுமாறும்போது தாங்கி பிடிப்பேன். உனக்கு வரும் ஆபத்திலிருந்து நிச்சயம் உன்னை காப்பேன். முடிவென்று நினைக்கும் அந்த நாட்கள் நீ சென்று விட்டதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது பற்றி தான் புதிய தொடக்கம் வருகிறது. பயமுறுத்தாதே என்று சொல்லாதீர்கள். நான் உன்னை நிமிர வைக்கும் அந்த தருணத்திற்கு காத்து கொண்டிருக்கிறேன். இந்த நாள் எப்படி இருக்கப் போகிறதோ என்று நினைக்காமல் என் சாய் இருக்கிறார் என்றும் நல்லதே நடக்கும் என்று தீர்க்கமாக நம்பக்கணும். நம்பிக்கைதான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி அடைய வைக்கும். உன் வேலையில் உள்ள சின்ன சிக்கல் அனைத்தும் சரியாகிவிடும். உனக்கு வந்த கஷ்டம் கூட உன் நன்மைக்குத்தான் என்ற பிறகு உனக்கு தானாக புரியும். நல்லதையே நினைச்சிக்கோ. வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவிக்கணும், கிடைக்காததை ரசிக்கணும், இழந்ததை உணரணும். பிட பிடித்ததை விரும்பிக்கோ தங்கமே, ஆனால் பேராசையை தவிர்த்து விடணும். பழைய நினைவுகளை நினைத்து மகிழ்ச்சி அடைஞ்சுக்கோ. வாழ்க்கை இனிமையானது, ரசித்து வாழ்ந்துவிடு. உணர்வுகளை புரிந்து கொள்ள சிலரிடம் நீ என்னதான் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றது. அன்புக்கு உரியவர்களை இழந்து விடாதே. ஏன்னா அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது மிகவும் கடினம். இழந்ததை எண்ணி வருத்தப்படக்கூடாது. ஆனால் இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் அதனுடைய அருமை தெரியும், வழி தெரியும். உண்மைதானே? உன்னை தூக்கிவிட நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. சொந்த காலில் நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ வேண்டாம். அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டு. இவ்வளவு வேதனை இந்த நேரத்தில் தேவையில்லை. உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? அனைத்தையும் நான் அறிவேன். அனைத்தும் நன்மைக்காகவே நடக்கிறது. புதிய அத்தியாயம் உன் வாழ்க்கையில் நடைபெறும் என்று நான் சொன்னேன் அல்லவா? உனக்கு பிடித்தவாறே அதை நான் தருகிறேன். இதோ தரப்போகிறேன் உனக்கு. உன் துயரங்கள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில் வசந்தத்தை உண்டாக்க உன் வீட்டை தேடி வந்து உனக்குள் வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன் நம்பிக்கையோடு. நான் துணையாக இருக்கும்போது பயப்படக்கூடாது. இனி அனைத்தும் நன்றாகவே நடக்கப் போகிறது. வெற்றி உனக்கு மட்டும்தான் என்று நம்பி உன் வேலையை செய். ஒரு சிலவற்றை பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு எங்கோ தேடுகிறாய், தினமும் கவலைப்படுகிறாய். நான் பலமுறை கூறியும் நம்பிக்கை இழந்து சோர்வோடு காணப்படுகிறாய். ஒரு ஆச்சரியம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும்.
ஆயிரம் போராட்டங்களையும் சவால்களையும் வென்றுவிடும் மனமானது அன்பு என்ற புள்ளியில் ஒருவரிடத்திலாவது தோற்றுக்கொண்டுதானே போகிறது. உன் வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்கள் வருவது அது உன்னை கீழே விழ வைப்பதற்காக அல்ல, நொறுங்க வைப்பதற்காக அல்ல, மனம் தளருவதற்காக அல்ல. நம்பிக்கையை வளர்க்க நான் தரும் சோதனை. ஒவ்வொரு வாரமும் என் ஆலயத்திற்கு வந்து தினமும் விளக்கேற்றி மனதார வழிபட்டு கொண்டு வருகிறாய். அந்த ஒளியில் உன் இருள்கள் நிச்சயமாக கரைந்துவிடும். நான் கரைய வைப்பேன் பார். நான் சொல்வதைத்தான் செய்வேன், நிச்சயம் நிறைவேற்றி காண்பிப்பேன். அதனால் உன் பாதையில் நிம்மதி, முன்னேற்றம், ஆசீர்வாதங்கள் வந்துவிடும். நம்பிக்கையோடு இரு. உன் துயரங்கள் நீ நீ நீங்கும் நேரம் வந்துவிட்டது. நான் உன் பக்கம் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறாய். உன் கண்ணீரை வெற்றியாக மாற்றி உன்னை வாழ்க்கையின் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வேன். என்னிடம் வந்த பின் உனக்கு கவலை என்பதையே இருக்கக்கூடாது. இனி உன்னை நான் காப்பேன். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தி தரப்போகிறேன். அதை ஒவ்வொரு விதத்திலும் எந்த ஒவ்வொரு ரூபத்திலும் நான் காண்பித்து விட்டேன். அந்த கனவு பூர்த்தியாகப் போகிறது. அதுவரை இன்னும் சற்று பொறுமையாக இருக்கலாம். நான் வந்து உன்னை எந்த விதத்தில் காக்க வேண்டுமோ காத்துக்கொள்வேன். என் ஆசையுடன் இன்று உனக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும் நாளாக அமையட்டும். ஓம் சாய்ராம்.